அனைவருக்கும் முதலினுடைய வணக்கத்தை தெரிவித்து, திருக்குறள் வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோநோக்கி வாழும் குடி என்கின்ற ஐயனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது, உலகில் உள்ள உயிர்கள் வாழ்வதற்கு மழை தேவைப்படுவது போல ஒரு நாட்டின் குடிமக்கள் வாழ்வதற்கு நல்லாட்சி தேவைப்படுகிறது என்கின்ற அந்த விளக்க உரையோடு இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கம். குறிப்பாக நம்முடைய இது நாள் வரைக்கும் நம்முடைய மாணவ செல்வங்கள், மாணவ செல்வங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள், அவர்களுடைய உற்றார் உறவினர்கள் என்று ஏதோ ஏதோ ஒரு காரணத்திற்காக இந்த மண்ணை விட்டு பிரிவதற்கு நேர்ந்திருக்கலாம். அந்த அனைத்து பிரிந்த உயிர்களையும் என்னுடைய இதயத்தில் ஏந்தி என்னுடைய உரையை ஒரு வேண்டுகோளாக நான் தொடங்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். வேண்டுகோள் என்பது வேறு ஒன்றுமல்ல, ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து அடுத்த கல்வியாண்டிற்கான அட்மிஷனை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க யார் யாரெல்லாம் பள்ளிக்கூடத்தில் சேரக்கூடிய அந்த வயது வந்ததோ உடனடியாக பிள்ளைகளை மார்ச் ஒன்றாம் தேதியில் நாங்கள் தொடங்க இருக்கின்ற அந்த அட்மிஷனில் நீங்கள் சேர்த்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளோடு வருகை தந்திருக்கின்ற, குறிப்பாக மக்களுக்கெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சராக, உடன்பிறப்புக்கெல்லாம் தலைவராக, கொள்கை எதிரி என்று சொன்னால் the most dangerous பர்சனாக, ஏன் உங்களுக்கெல்லாம் குடும்பத்தில் ஒருவராக வருகை தந்திருக்கின்ற, குறிப்பாக தந்தை ஸ்தானத்திலிருந்து இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை மாணவனுடைய செல்லங்கத்தோடைய எதிர்காலத்திற்காக கொண்டு வந்து கொண்டிருக்கின்ற மாணவ செல்லங்கள்லாம் இன்றைக்கு அப்பா அப்பா என்று அழைக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களை பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய மாநில தலைவர் என்கின்ற முறையிலே வருக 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 என்று வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு வனத்துறை அமைச்சர், நம்முடைய மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர், நம்முடைய மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர், நம்முடைய மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர், எங்களுடைய பாடநூல் கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் லியோனி உள்ளிட்ட எங்களுடைய அரசு உயர் அதிகாரிகள், சட்டமன்ற நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர்கள், என்னுடைய பள்ளி குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து நிலையிலும் இருக்கின்ற எங்களுடைய அதிகாரிகளுக்கும், வருகை தந்திருக்கின்ற நம்முடைய பெற்றோர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும், குறிப்பாக வரும்போதே பார்த்தோம் பல தூரத்தில் வண்டியை நிறுத்திட்டு காலமெல்லாம் நம்ம பிள்ளை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக கால்நடையாக நடந்து வந்தீங்க பார்த்தீங்களா, அந்த கால்களுக்கு முதல் என்னோட நன்றியை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு அனைவரும் இங்கே ஒன்று கூடியிருக்கோம். ஏறத்தாழ ஒன்னே கால் லட்சம் பேரை நாங்கள் அழைச்சிருந்தோம். ஆனால் இன்னைக்கு ஒன்னே கால் லட்சத்தையும் தாண்டி இன்னைக்கு இத்தனை பேர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சரிய உரையை கேட்க வருகை தந்ததற்கு முதலில் என்னுடைய நன்றியை உங்கள் அனைவருக்கும் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கேன். குறிப்பாக இந்த பெற்றோர் ஆசிரியர் கழகம் இது மாதிரியான ஒரு பள்ளி சீரமைப்பு மாநாடை நடத்தணும்னு முதல் முதல்ல மகாத்மா காந்தியும் ராஜேந்திர பிரசாத் அவங்க தான் முதல்ல இதை தீர்மானமே செஞ்சாங்க. பீகாரில் நடத்தலாம் என்று நினைச்சாங்க, நடத்த முடியல. ஆனால் தமிழ்நாட்டில் முதல் முதலமாக இந்தியாவிலே நடத்தி காட்டிய யார் தெரியுமா? பெருந்தலைவர் காமராசர் அவர்கள் தான். பெருந்தலைவர் காமராசர் நடத்திய பொழுது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஒப்பந்தத்தில் தாய் மாமன் இது என்னோட உரிமைன்னு சொல்லி சீர் கொண்டு வருவார். பெத்தவங்க அது தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் இது என்னோட கடமை என்று சீர் கொண்டு வருவாங்க. ஆனால் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர், முதல் முதலமைச்சர் பிள்ளைங்களுக்காக சீறு கொண்டு வந்தார் என்று சொன்னால் முதலமைச்சர் மட்டும்தான் என்கின்ற அந்த பெருமை உண்டு. ஆக இன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறை சார்பாக இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் வருவதற்கு முன்பாக பல்வேறு திட்டங்கள் இன்னைக்கு காணொலி மூலியமாக நாங்கள் காமிச்சிட்டோம். நாங்கள் கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதன்படி நான் நேரடியாக போய் ஆய்வு செஞ்சிருக்கிறேன். அந்த ஆய்வுக்கான ரிப்போர்ட்டை டீட்டெயிலாக என்னால் கொடுக்க முடியுமா என்று நவம்பர் மாதம் கேட்டீங்க. இன்றைக்கு அதையும் ஒரு டிஜிட்டல் கண்டென்ட்டாக ஒரு ஐபேடில் நாங்கள் போட்டு நீங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நாங்கள் வழங்க இருக்கின்றோம். ஆக தொடர்ந்து நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்களை நீங்கள் வழி நடத்த வேண்டும். சமீபமாக நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அது ஏதோ வெறும் மொழி வெறி என்று நினைக்காதீர்கள். வெறியர்களால் இன்றைக்கு நம்முடைய மொழியை நாம் காக்கக்கூடிய இடத்தில் நம்முடைய தமிழினத்தை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு தகுதி வாய்ந்த தமிழர்களும் இன்றைக்கு அந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது எங்களை தலைமையேற்று வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த பயமும் இல்லை. இன்றைக்கு இத்தனை திட்டங்களையும் நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம், இந்த பொதுமக்களுக்கு நாங்கள் காட்டுறோம் என்று சொன்னால் ஒன்னே ஒன்று தான், ஏதோ விளம்பரப்படுத்திக்கிறதுக்காக அல்ல. பல நேரத்தில் இங்க ஒன்றும் அங்கொன்றுமாக நடக்கும் பொழுது மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன செய்கிறார், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் எங்க போனார்லாம் கேள்வி கேட்கறீங்களா, அதையும் சரி செய்ய வேண்டியது எங்களோட கடமை. அதை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். அதே நேரத்தில் பல சாதனை திட்டங்களையும் பல சாதனை மாணவர்களையும் நாங்கள் உருவாக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அது எப்படி என்று உங்களுக்கு காட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். அதை இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்னுடைய அரசியல் ஆசான் மூலமாக இன்றைக்கு உங்களுக்கும் அதை நாங்கள் காட்டிக் கொண்டிருக்கின்றோம். ஆக எங்களை பொறுத்த வரைக்கும் அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளம் என்று இன்றைக்கு பல்வேறு திட்டத்தின் மூலமாக நாங்கள் அதை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம். அதற்கு பெத்தவங்க நீங்களும் உங்களுடைய ஒத்துழைப்பை நீங்கள் நல்கிட வேண்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் மூலமாக நான் சொல்லிக் கொள்வது, எங்கள் கல்வி எங்கள் உரிமை என்பதை நாம் பறைசாற்றுவோம். Our education our right. நன்றி, வணக்கம்.
எழில்மிகு வரவேற்புரை நிகழ்த்தியிருக்கும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு நன்றி.
தற்போது விருந்தினர்களை சிறப்பிக்கும் தருணம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து புத்தகம் வழங்கி நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். பரிசு என்றால் புத்தகம் தாருங்கள் என்பவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இதோ புத்தகம் வழங்கப்படுகிறது. அடுத்தபடியாக இந்தியா கேட், இந்திய நுழைவு வாயில் சின்னம் முதலமைச்சருக்கு நினைவு பரிசாக வழங்கப்படுகிறது. இந்திய கல்வியின் நுழைவு வாயில் தமிழ்நாடு. அதற்கு காரணம் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மேலும் தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகம் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் புத்தகம் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.